Hello everyone, welcome level two clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு லேட்டஸ்ட் அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அதாவது பன்னிரெண்டாம் வகுப்பு பொதுத்தேர்வு முடிவுகள் இந்த தேதியில் இந்த டைமில் வெளியாகும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழக பள்ளிக்கல்வித்துறையிலேருந்து அறிவிச்சிருக்காங்க. அதை பற்றி நம்ம இந்த வீடியோவில் முழுமையாக தெரிஞ்சுக்க போகிறோம். தெரிஞ்சதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா தமிழகத்தில் பன்னிரெண்டாம் வகுப்பு பொதுத்தேர்வு முடிவுகள் எந்த தேதியில் வெளியாகும் அப்படின்னு சொல்லிட்டு பள்ளிக்கல்வித்துறையிலேருந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ அதாவது பார்த்தீங்க அப்படின்னா ப்ளஸ் டூ பொதுத் தேர்வுகள் கடந்த அதாவது மார்ச் மூன்றாம் தேதி தொடங்கி இருபத்தி ஐந்தாம் தேதி வரைக்கும் நடந்து முடிந்தது. ஸோ இதற்கான ரிசல்ட் பார்த்தீங்க அப்படின்னா எப்போ வெளியாகும் அப்படின்னு சொல்லிட்டு மாணவ மாணவிகள் மத்தியில் பெரும் ஆவலாகவே எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ அந்த வகையில் பள்ளி கல்வித்துறையிலேருந்து இன்றைக்கி ஒரு அஃபீஷியல் நியூஸ் ஒன்று வெளியாக இருக்குது. The Directorate of Government Examination will likely announce the Tamil Nadu class twelfth result May ninth. அதாவது பார்த்தீங்க அப்படின்னா ப்ளஸ் டூவோட தேர்வு முடிவுகள் வருகின்ற மே ஒன்பதாம் தேதி வெளியாகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது இன்னும் நான்கு நாட்களில் வெளியாகும் அப்படிங்கிறாங்க. ஸோ இதுக்கான ரிசல்ட் பார்க்குறது இணையதளங்கள் இரண்டு கொடுத்துருக்காங்க. அது போக பார்த்தீங்க அப்படின்னா மே ஒன்பதாம் தேதி காலை ஒன்பது மணிக்கு இதுக்கான ரிசல்ட்டு வெளியாகும் அப்படிங்கிறாங்க. அதுக்கான வெப்சைட் பார்த்தீங்க அப்படின்னா D G E dot T N dot G O V dot in அப்படிங்கிற ஒரு இணையதளம். அது போக மற்றொரு இணையதளம் பார்த்தீங்கன்னா T N results dot nic dot in அப்படிங்கிற இரண்டு இணையதளங்கள் கொடுத்துருக்காங்க. இந்த இரண்டு இணையதளங்கள் மூலம் பார்த்தீங்க அப்படின்னா வருகின்ற மே ஒன்பதாம் தேதி காலை ஒன்பது மணிக்கு பார்த்தீங்க அப்படின்னா ரிசல்ட்டை ஆன்லைன் மூலமாக நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிறாங்க. அந்த வெப்சைட்டில் எப்படி நம்ம ரிசல்ட்டை செக் பண்ணுறது அப்படின்னு முன்னாடியே நம்ம பார்ப்போம். ஃபர்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா T N results dot nic dot in அப்படிங்கிற இந்த வெப்சைட்டுக்கு வந்துருங்க. ஸோ இந்த ரெண்டு வெப்சைட்டோட லிங்க்கும் இந்த வீடியோவுக்கு கீழே இருக்கக்கூடிய டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நான் கொடுத்துறேன், நீங்களும் செக் பண்ணிங்க. இது வந்ததுமே எக்ஸாமினேஷன் ரிசல்ட்ஸ் அப்படின்னு இருக்கும். ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா கீழே நியூ அப்படின்னு வரும். H S C plus two examination result March two thousand twenty five அப்படின்னு வரும். இது பார்த்தீங்க அப்படின்னா இந்த விண்டோ எப்போ ஓப்பன் ஆகும் அப்படின்னா நீங்கள் மே ஒன்பதாம் தேதி காலை ஒன்பது மணிக்கு இதை ஓப்பன் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கான ரிசல்ட்டு இந்த வெப்சைட்டில் பப்ளிஷ் பண்ணுவாங்க. ஸோ அதுக்கு நீங்கள் இந்த மாதிரி அந்த லிங்கை கிளிக் பண்ணிட்டீங்க அப்படிங்கிற பட்சத்தில் உங்களோட registration number, date of birth போட்டு செக் பண்ணுற மாதிரி இருக்கும். சரிங்களா? ஸோ நம்ம இப்போ செக் பண்ண முடியாது. ஸோ இது எல்லாமே கண்டிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா மே ஒன்பதாம் தேதி காலை ஒன்பது மணிக்கு தான் செக் பண்ண முடியும். சரிங்களா? ஸோ இது ஒரு website T N results dot nic dot in அப்படிங்கிறது. அடுத்த வெப்சைட் பார்த்தீங்க அப்படின்னா D G E dot T N dot G O V dot in அப்படிங்கிற இந்த இணையதளம். இதில் பார்த்தீங்க அப்படின்னா இங்கே ரிசல்ட்ஸ் அப்படின்னு இருக்கும். அதை ஓகே கொடுத்தோம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா உங்களோட ரோல் நம்பர், அதுக்கடுத்தது உங்களோட டேட் ஆஃப் பர்த் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களோட ரிசல்ட் ஷோ ஆகும். அதை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? ஸோ இந்த ரெண்டு வெப்சைட் தான் கொடுத்துருக்காங்க. இதன் மூலமாக நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஸோ இதற்கடுத்ததாக வருகின்ற ஏழாம் தேதியிலிருந்து பார்த்தீங்க அப்படின்னா பொறியியல் படிப்புகளுக்கான விண்ணப்ப பதிவு வந்து தொடங்குது. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா மே ஒன்பதாம் தேதி ரிசல்ட் வந்து டிக்ளேர் பண்ணிடுவாங்க. ஸோ நீங்கள் ஏழாம் தேதியிலிருந்தே பார்த்தீங்க அப்படின்னா பொறியியல் படிப்புக்கான விண்ணப்பத்தை நீங்கள் ஆன்லைன் மூலமாக அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் நீங்கள் அப்ளை பண்ணலாம். சரிங்களா? ஸோ ஏழாம் தேதியிலிருந்தே அப்ளிகேஷன் ஓப்பன் ஆகுது. ஆனால் நீங்கள் ஒன்பதாம் தேதியிலிருந்து கூட அப்ளை பண்ணலாம். ரிசல்ட்டை நீங்கள் செக் பண்ணிவிட்டு பண்ணிக்கலாம். சரிங்களா? ஸோ மே ஒன்பதாம் தேதி காலை ஒன்பது மணிக்கு எப்படி ஆன்லைன் மூலமாக ப்ளஸ் டூவோட ரிசல்ட்டை ஆன்லைன் மூலமாக செக் பண்ணுறது அப்படின்னு நம்ம கண்டிப்பாக வீடியோ மேக் பண்ணி போடுவோம். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு உதவிகரமாக இருக்கும்னு நினைக்கிறேன். உதவிகரமாக இருந்தால் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மற்ற வீடியோ சந்திக்கும் முறை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். Bye, take care.